VMGR Sri Rajasekaran Ramani Sarada Sakthi matric மேல்நிலைப் பள்ளி மாணவ கண்மணிகளுக்கு இலக்கணம் என்ற கற்கண்டு சுவையுடைய பகுதி இலக்கணம். அதில் இடம்பெறும் இயல் 1ல் 15ஆம் பக்கம் இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள், இனம் அப்படின்னாலே நீங்க படிச்சிருப்பீங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம். அதை அழகா கொடுத்துருக்குறாங்க. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி 1, 2 பிறக்கும் இடம், ஒற்றுமை இருக்கும். இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் ஆகின்றன? இன எழுத்துக்கள். இவ்வளவுதான். எழுத்துக்கள் ஒலிக்கும் முயற்சி, எழுத்துக்கள் பிறக்கும் இடம் ஒற்றுமையாக இருந்தால் அந்த எழுத்துக்களுக்கு பெயர் இன எழுத்துக்கள் ஆகும். இப்ப நீங்க மாணவ கண்மணிகள் புரிந்து கொள்ற மாதிரி தெரியும்னா, 6ஆம் வகுப்பு மாணவ கண்மணிகள் உயிர் எழுத்துக்களை யோசிச்சு பாருங்க. அ, ஆ ரெண்டுமே யோசிச்சு பாருங்க. வாயை திறக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் வாயை திறத்தல், வாயில திறக்கிறோம். அ, ஆ. அப்ப ஆவுக்கு இன எழுத்து ஆ, அந்த அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இ, ஈ, அந்த ஈக்கு எப்படி செய்யறோம்? வாயை திறத்தலாகிய முயற்சி என்று. உ, உ வாயை குவித்தலாகிய முயற்சி, இதழ்களை குவித்தல். உ, உ, ஓ, ஓ இதழ்களை குவித்தலாகிய முயற்சி. அது பிறக்கும் இடமும் ஒலிக்கும் முயற்சியும் ஓரிடத்தில் உள்ள ஒற்றுமையை பெற்றிருப்பதால் இவைகள் எல்லாம் இணை எழுத்துக்கள் என்று கூறப்படுகின்றன. அதே போல இப்ப இந்த உயிர் எழுத்துக்கு மிஸ் சொல்லிட்டேன், நீங்க கவனிச்சுக்கிட்டீங்க. மாணவ கண்மணிகள் நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நல்லா நீங்க படிச்சதே தான் எளிமையா யோசிச்சு பார்த்தீங்கன்னா வந்துடும். ரொம்ப ஒன்றும் பாயிண்டே கிடையாது. இணை எழுத்துக்களுக்கு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். அழகா ரோஸ் கலர்ல கொடுத்துருப்பாங்க. ஒலிக்கும் முயற்சி ஸ்டார், ஒரு ஸ்டார். இன்னொன்று பிறக்கும் இடம், ஒற்றுமையாக உள்ளன, அதனால் இவற்றை இணை எழுத்துக்கள் சொல்றோம். அவ்வளவுதான். சொற்களில் 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 வல்லின மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். கசட தவற என்று படிச்சிருப்பீங்க. வல்லினம் 6, ஞஞன நமன மெல்லினம். ஆக அந்த காவினுடைய இனம் இங்கு, திங்கள் அதுல கொடுத்திருப்பாங்க. எடுத்துக்காட்டு 15ஆம் பக்கம் மாணவ கண்மணிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். காவோட இனம் இங்கு. மங்கள்வார் சொல்லுவாங்க, மங்களம் தருவது.
ஹிந்தியில் வரும்போது செவ்வாய்க்கிழமைக்கு மங்கள்வார், மங்களம் அப்படின்னு வரும். அந்த இங்கும் காவும் சேர்ந்தே வரும். அடுத்தது இஞ்ச, ஊஞ்சல், மஞ்சள், கொஞ்சும் கிளி. அடுத்து மண்டபம், அந்த டன்னகரம் சேர்த்தே வரும். அடுத்தது தந்தம், பந்தம், சொந்தம், சந்தனம். தாவோட இனம் இந்து, வந்து, அம்பு. அடுத்தது பாவோட இனம் இம், கம்பு, தம்பி அப்படியே வரும். அடுத்து தென்றல், நன்று, இன்று, சென்று, வென்று அப்படி அந்த ரன் நகரம். இதுக்கு பேரு ரன் நகரம். இதை சொல்லி கொடுக்கும்போது 2 சுழி இன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. டன் நகரம்னா 3 சுழி இன். அதை இந்த நுனி நாக்குல மேல் அன்னத்துல வருடும்போது வர்றதுதான் தென்றல். மண்டபம், அப்ப அங்க ஒரு சுழி வரும், மண்டபம் அப்படின்னு. இனி அடுத்து இடையின எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா எரல, வள்ளல ஒரே இனம். இந்த ரெண்டுக்கும் வலின ஓசையும் மெல்லின ஓசைக்கும் இடைப்பட்டு வர்றது அதுக்கு இடையினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து படத்துல ரெண்டு ரெண்டு குட்டி பிள்ளைகளா கொடுத்து ஆ ஆ நெடிலும் குறிலும், இ ஈ நெடிலும் குறிலும், உ ஊ நெடிலும் குறிலும், ஏ ஏ நெடிலும் குறிலும், ஐ அதுக்கு பார்ட்னர் கிடையாது. ஆனா அதோட இனம் ஐ அப்படின்னு முடிகிற மாதிரி இ அப்படிங்கிறதுனால ஐக்கு இணை எழுத்து ஈன்னு சொல்லிடுவாங்க. அடுத்து ஓ ஓ நெடிலும் குறிலும். அடுத்து ஔ, அவுக்கும் பார்ட்னர் கிடையாது. ஆனா அதோட சவுண்டை வச்சு உ இனத்தை கொண்டு ஐக்கு பார்ட்னர் இ, அவுக்கு பார்ட்னர் ஊன்னு சொல்லிடுவாங்க. இந்த இணை எழுத்துக்களை அருமையா உங்களுக்கு இந்த பிள்ளைங்களை வச்சு வச்சு உங்களுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. நெடில் குறில் நெடில் குறில் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம எழுதும்போது அ ஆ இ ஈ அப்படி எழுதியிருப்போம் அந்த வரிசையில. ஆனா இணை எழுத்துக்கள் வரும்போது ஆ என்ற நெடிலுக்கு இன எழுத்து, அ என்ற குறில் எழுத்து. மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். பக்கம் 16ல மிஸ் வாசிக்கிறேன். மாணவ கண்மணிகள் நல்லா நிமிந்து உட்கார்ந்து பாருங்க. நம்ம அதுல படத்துல பார்த்தோம், இப்ப வார்த்தையில சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். அவ் என்னும் எழுத்துக்கு உ, ஐ என்னும் எழுத்துக்கு ஈ இணை எழுத்தாக வரும். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அது இனமாகிய குறில் எழுத்து எழுதப்படும். ஓ ஓதல் வேண்டும். திருக்குறள்ல இந்த அளபடை வரும்.
எடுப்பது ஊம், கெடுப்பது உம், கொடுப்பது உம் என்று அதுல வரும் போட்டிருப்பாங்க. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஏன்னா அது ஒலிக்கும் இடம், அதனுடைய முயற்சி ரெண்டுமே தலையை சார்ந்ததும்பாங்க. அக் அப்படின்னு சொல்லும்போது அதனால ஆயுத எழுத்துக்கு என்ன கிடையாது? துணை எழுத்து, இணை எழுத்து கிடையாது. கற்பவை கற்ற பின் 16ஆம் பக்கம் மாணவ கண்மணிகள் பாருங்க. தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே, பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் முன்பு நின்றாலே, கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, தெவிட்டா இன்பம் தந்ததே. இப்பாடல் இடம்பெற்ற இன எழுத்துச் சொற்களை எடுத்து எழுதுக. இப்ப பென்சில் எடுத்து அடிக்கோட்டிட்டுக்கலாம். தங்கங்கிறதுல இங்க, சிங்க இங்க. அடுத்தது பஞ்சு இஞ்சு, பண்டம் இண்ட, பந்தல் இந்த. அது மட்டும் ரெண்டு எழுத்து ரெண்டு எழுத்து. இங்க இஞ்சு இண்ட இந்த இம்ப, கம்பம்ல இம்ப, தென்றல்ல இன்ற. அழகா அது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க மாணவ கண்மணிகள், மிகவும் எளிமையானது. அடுத்து மதிப்பீடு. மெல்லினத்திற்கென இன எழுத்து இடம்பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான, மெல்லினம்னாலே ஞஞன நமன. அப்ப இன எழுத்து இடம்பெறாத சொல் எது? அதான் இதுல கொடுத்துருக்காங்க. மஞ்சள், வந்தான், கல்வி, தம்பி. இதுல மஞ்சள் இஞ்ச வந்துருச்சு, வந்தான் இந்த வந்துருச்சு, தம்பி இம்பி வந்துருச்சு. கல்வி அது ஒண்ணுதான் மெல்லினத்திற்கான இன எழுத்து இல்லாம. இல்லுதான் மெல்லினம், அது பக்கத்துல என்ன வந்திருக்கு? வகரம் வந்திருக்கு. அப்ப இல்லுக்கு வகரம் இன எழுத்து கிடையாது. அப்ப கல்வி என்பது மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல். டிக் பண்ணிக்கோங்க. தவறான சொல்லை வட்டமிடுக. இப்ப கண்டான் கரெக்ட். அடுத்து வென்றான், எந்த ரா போடணும்? கச தவற வல்லினம் போடணும். அப்ப அதுதான் தவறான சொல், வட்டம் போட்டுக்கோங்க. நண்டு ரைட்டு, வண்டு ரைட்டு. அடுத்து பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. பிழையான சொல் தென்றல், டன் நகரம் கொடுத்துருக்காங்க, 3 சுழியின். நமக்கு என்ன வரணும்? ரன் நகரம் வரணும், 2 சுழியின். அடுத்து கண்டம் 2 சுழியின் கொடுத்துருக்காங்க, வரக்கூடாது. டன் நகரம் வரணும், 3 சுழியின் வரணும். நன்றி அது அப்படிதான், கசட தவற அந்த ரகரம் வரணும். மண்டபம் 2 சுழியின் ரன் நகரம் கொடுத்துருக்காங்க, டன் நகரம் 3 சுழியின் எழுதணும். அடுத்து சிறு வினா. மாணவ கண்மணிகள் திருத்திக்கிட்டீங்களா? தென்றல் 2 சுழி, கண்டம் 3 சுழி, நன்றி கசட தவற வல்லினத்துல உள்ள ரகரம், மண்டபம் டன்னகரம். டன்னகரம்னா 3 சுழி. நல்லா பக்கத்துலேயே எழுதி வச்சுக்கோங்க. டா போட்டா 3 சுழியின் டன்னகரம், அதுக்கு ரா போட்டா 2 சுழியின் ரன் நகரம். ரெண்டுமே என்ன எழுத்துதான்? வல்லினம் தான். கசட தபர டன்னகரம்.
ரன்னகரம். அடுத்து சிறுவினா, இன எழுத்துக்கள் என்றால் என்ன? 15ஆம் பக்கம்னு பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க ஆன்சரை. 15ஆம் பக்கத்துல குறிச்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 2 லைன் இன எழுத்துக்கள் என்றால் என்ன? மாணவ கண்மணிகளுக்கு இன்றைக்கு வீட்டு பாடம் 1வது கேள்வி, இன எழுத்துக்கள் என்றால் என்ன? 15ஆம் பக்கத்துல ஃபர்ஸ்ட் 2 லைன், சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஷ் எனப்படும். என்ன எனப்படும்? இன எழுத்துக்கள் எனப்படும். இவ்வளவுதான். இந்த ஒரு கேள்வி எழுதிக்கோங்க மாணவ கண்மணிகள். அடுத்தது அடுத்த பக்கம் திருப்பி என்ன என்ன கொடுத்துருக்காங்க, அந்த பிழையான சொல் திருத்தம், அதை எழுதி பழகுங்க. அடுத்தது எந்தெந்த எழுத்துக்கு எது இன எழுத்து அவங்க கொடுத்துருக்காங்கல்ல, திங்கள், மஞ்சள், மண்டபம். இதே மாதிரி நீங்க ஒரு எழுத்து அன்னைக்குள்ளே எழுதி பழகலாம். திங்கள் பக்கத்திலேயே நொங்கு, சங்கு எழுதி பழகலாம். சங்கம் எழுதி பழகலாம். மஞ்சள் அது பக்கத்திலேயே என்ன எழுதி பழகலாம்? இஞ்ச வர்ற மாதிரி. கஞ்சன், நல்லா செலவழிக்காதவங்க என்ன சொல்லுவாங்க, கஞ்சாம்பட்டி அப்படிம்பாங்க. அது மாதிரி வர்ற மாதிரி இஞ்சன். இன்னும் வேற இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்துன்னா கொஞ்சும் கிளி, கொஞ்சும் மண்டபம், சந்தனம்ங்கிறதுல தந்தம் எழுதலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மாணவ கண்மணிகள் தெரிஞ்ச ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று. தென்றல் அப்படிங்கிறதுலையும் நீ என்ன எழுதிக்கலாம், நன்று. அந்த ரகர வர்க்கம் வரணும். இவ்வாறு மாணவ கண்மணிகள் இன எழுத்துக்கள் என்பதற்கு கற்பவை கற்ற பின் அந்த தங்க பாப்பா, சிங்க பொம்மை, பஞ்சு, பண்டம், அதே மாதிரி நீங்க ஒரு குட்டி கவிதை எழுதி பழகலாம் என்று கூறிக்கொண்டு அருமையாக இந்த வகுப்பை கவனித்த மாணவ கண்மணிகளுக்கு நன்றி கூறி வீட்டு பாடத்தை அவசியம் தாங்கள் எழுதி படிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வகுப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.